The truth will you set you free அப்படின்னுவாங்க. உண்மை இருக்கிறவருடைய பேச்சு, உண்மை இருக்கிறவருடைய முகம் எப்படி இருக்கும்னா, கிருஷ்ணா அவர்கள் இன்னைக்கு அதாவது அதிகாலை ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்கல்ல, ஸோ அந்த வீடியோல கிருஷ்ணாவின் கண்ணை பார்த்தீங்கன்னா அந்த உண்மை இருக்கிறவரோட கண் எப்படி இருக்கும், ஒருத்தர் உண்மை இருக்கிறவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், உண்மையோட குரல் எப்படி இருக்கும், நெருப்பா இருக்கும்னா அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா அவர்களுடைய அந்த காணொலி இருந்தது. எனக்கு வந்து கடவுள் வாழ்க்கையில பண்ண அதிசயங்கள், உண்மை விடயங்களை சாட்சி சொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கிருஷ்ணா அவர்களை பற்றி பேச ஆரம்பித்த முதலாவது விடயமே அந்த யூடியூப் வருமானம், யூடியூப் இன்கம், அதுவும் கிருஷ்ணா அவர்களுக்கு எப்படி வரும். ஸோ அப்போ ஒரு ஒரு சாத்தான் கூட்டங்கள் வந்து கிருஷ்ணா மீது அபாண்டமா ஒரு பழிய போடைக்குள்ள கொள்ளையடிச்சிட்டான் கொள்ளையடிச்சிட்டான் இப்படி வந்தது அப்படின்னு போடைக்குள்ள நமக்கு வந்து கண்டிப்பா ஆஸ் அ யூடியூபரா, அதுவும் கிருஷ்ணா அவர்களை ஃபாலோ பண்ற நபரா, ஸோ நம்ம வந்து அந்த உண்மைகளை பேசணும் அப்படின்னு தோணித்தான் நம்ம முதலாவது வீடியோ வந்து ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து அந்த விடயத்தை கிருஷ்ணா அவர்கள் பேசணும் அப்படின்றது எனக்கு வந்து ஒரு ஒரு இது ஒரு இதுக்குள்ள இருந்தது. அப்ப நேத்து கிருஷ்ணா அவர்களுடைய வீடியோ பார்க்கக்குள்ள அந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்கு பாருங்க, அந்த ஃபயர் மூட் இருக்கு பாருங்க, அதுவும் அந்த உண்மை இருக்கிறவர் வந்து அது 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 பேச எனக்கு வார்த்தை என்னன்னு விவரிக்கிறேன்னு தெரியல, வெறித்தனமா இருந்தது அந்த உண்மை பேசுறது அப்படின்றது. ஸோ இந்த வீடியோ வந்து போட காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாட்சி இருக்குல்ல, இப்ப இப்ப இப்போ ஒரு ஒரு அந்த நான் ஒரு நபர் அவரை பத்தி நம்ம போட பேசியிருப்போம். அதாவது இப்ப கூகுள் காசு கொடுத்துதா, ஆஹ் எவன்டா காசு கொடுத்துன்ற மாதிரி ஏதோ டைட்டிலோட போட்டிருப்பாரு. ஸோ அப்ப அவர் அவர் வந்து அந்த பைய பேசக்குள்ள அவருக்கு வந்து கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பேர் பார்த்துருந்தாங்க, சரிங்களா? அப்ப அதுக்கும் வந்து காசு வரையல அப்படின்ற மாதிரி நிறைய பொய்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அப்ப இந்த வீடியோ வந்து என்ன அப்படின்னா, கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசினா யூடியூப்போட இன்கம் எப்படி வருது, சரிங்களா? ஸோ அப்ப கிருஷ்ணாவோட ஆடியன்ஸ் வந்து எங்க இருக்காங்க, எந்தெந்த வயது தரப்பினர் இருக்காங்க, எனக்கு நடந்தது, சரிங்களா, நான் ஃபீல் பண்ணது. அது மட்டும் இல்லாம சில பல வேற சில உண்மைகள் இந்த வீடியோல நம்ம வந்து பேசணும். இது வந்து எனக்கு வந்து என்ன அப்படின்னா, ஒரு உண்மை இப்ப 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 ஒரு உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா அதை உடனே பேசிடணும், உடனே சொல்லிடணும் அப்படின்றதுதான். ஸோ அதனால தான் இந்த காணொலியை வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ யூடியூபரை யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அந்த ஒரு சில ப்ரிவசின்றது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் யூடியூப் ஆரம்பிக்கக்குள்ளேயே இப்போ எனக்கு மேலே இருந்தவங்க, யூடியூப்ல முதல் இருந்தவங்க சொன்னது சொன்ன சில பல விடயங்கள், உன்னுடைய அட்சன் அக்கௌண்ட் நம்பர் அதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அப்புறம் யாருக்கும் காமிக்கக்கூடாது. ஸோ அப்புறம் இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இன்னொன்று வந்து நீ வந்து யூடியூப் கிரியேட் பண்ண இமெயில் ஐடி அதையும் வந்து நீ யாருக்கும் கொடுக்க கூடாது. ஒரு இமெயில் ஒருத்தங்களுக்கு வேற அனுப்புறா அப்படின்னா அது அதுக்குன்னு பிரைவேட்டா வச்சுக்கோ, தனியா வச்சுக்கோ அப்படின்றது. இன்னொன்னு வந்து இப்ப நீ வந்து யூடியூப்ல இப்போ எனக்கு நாலு சேனல் இருக்கு, Danni's view, Danni's talk, Danni's voice, Danni's P S Tamil gaming அப்படின்னு. ஸோ அப்போ அந்த சேனல்ல இருந்து நீ வந்து வேற வீடியோஸ் வந்து பார்க்காத அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்காகவே நான் வந்து இன்னொரு ஃபோன்ல வந்து இப்போ நான் எனக்கு இப்போ கிருஷ்ணாவோட வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஜோலி சிஸ்டர் அவருடைய வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை இர்ஃபானோட வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஸோ அப்போ நம்ம அந்த வீடியோ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கலாம், அது வேற இமெயில் ஐடியிலேருந்து வேற ஃபோன்லேருந்து. ஸோ அப்போ நம்ம வந்து எப்படி ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி தான் நம்ம வந்து பார்ப்போம். இந்த வீடியோ நம்ம வந்து நம்ம சொல்ல காரணம் என்னன்னா, இப்போ பல உண்மையை நேசிக்கிற சகோதரர்கள், கிருஷ்ணா அவர்கள் பக்கம் இருக்கிற உண்மையை பேசுற சகோதரர்கள் வந்து கண்டிப்பா இந்த விடயத்தை வந்து <clears throat> பேசுவாங்க. அதாவது கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசி எப்படி எப்படி இன்கம் வந்துச்சு, அந்த உண்மை என்னன்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சில விடயங்களை நீங்க கிடின் பண்ணி போட்டு காமிக்கிறது நல்லது. இமெயில் ஐடியோ அட்சன் அக்கௌண்டோ, ஸோ அதை வந்து நீங்க பப்ளிக்கா காமிக்காதீங்க. ஏன்னா குள்ள நரி கூட்டங்களும் அடுத்தவனை அழிக்கணும் அப்படின்னு போட்டு அந்த பண்ற அந்த இந்த சில கூட்டங்களும் இமெயில் ஐடியை வச்சு அந்த ஹெக் பண்றது அப்படின்னு நிறைய இருக்குல்ல, அப்படி அலையிற கூட்டங்கள் இருக்கு. ஸோ அதுக்காகத்தான் நான் இந்த விடயத்தை நான் சொல்லிக்கிறேன். சரி, ஓகே மக்களே, இது இந்த இது வந்து என்ன அப்படின்னா என்னோட ஆதங்கம் என்னன்னா, ஒரு ஒரு மனிதர் ஒரு மனிதர் வந்து ஒரு நேர்மையா உழைக்கக்குள்ள அவர் மீது ஒரு அபாண்டமா பழிய போட்டாங்கல்ல. ஸோ அப்ப இருக்கக்குள்ள எனக்கு வந்து யூடியூப்பை ரொம்ப பிடிக்கும். என்னுடைய வாழ்க்கையை மாத்தினதும் யூடியூப் தான், சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எனக்கு வந்து அந்த கொரோனா வர முதல் ஸோ ஒரு ஒரு கம்பெனிக்கு போய் ஒரு லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபா சம்பளம் வாங்கினாலும் அந்த அந்த லைஃபே பிடிக்கல, அந்த லைஃபே வந்து எனக்கு பிடிக்கல. ஸோ இப்போ எனக்கு வந்து நான் பிடிச்ச மாதிரி எனக்காக உழைக்கணும், நான் பண்ணதை நான் பண்ணணும், என் அப்பா அம்மாவோட இருந்து பண்ணணும், என் பெட்ஸோட இருந்து பண்ணணும். ஸோ அப்போ ஸோ அப்போ அப்படியான ஒரு இதை வந்து நான் எதிர்பார்க்கக்குள்ள எனக்கு வந்து ஒரு அற்புதமாக அமைந்தது தான் இந்த யூடியூப். அப்போ யூடியூப் மேலே எனக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இருக்கு, அவ்வளோ பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கு. அப்போ ஒருத்தன் வந்து யூடியூப் வந்து இவ்வளவு காசு கொடுக்காதே, யூடியூப் மூலம் இப்படி உழைக்க முடியாது அப்படின்னு ஒரு வீடியோ பார்க்கக்குள்ள எனக்கு செம்ம காண்டாச்சு, செம்ம காண்டாச்சு. அப்ப அந்த அந்த ஒரு அந்த ஒரு இது ஒன்று ஏன்டா இப்படி பச்சையா போய் சொல்றீங்க? அதுவும் கிருஷ்ணா அவர்களுடைய இன்கம் அது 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 பல யாழ்ப்பாண யூடியூபர்ஸுக்கு தெரியும், தெரிஞ்சும் அவனுக்கு வாய மூடி கொண்டு இருந்தாங்க பாருங்க. அதனாலதான் எனக்கு அந்த பல யாழ்ப்பாண யூடியூபர்ஸோட மூஞ்சியை காமிச்சாலும் எனக்கு இப்ப பிடிக்கிறது இல்லை, சரியா? இப்ப நம்ம நம்ம ஒருத்தன் வந்து ஒரு குப்பை வேலை பண்ணதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்ண பண்ணாலும் பிடிக்காதுல்ல, அதே மாதிரி தான் அவனுங்க எவ்வளோ உழைக்கிறானுங்க. ஆஹ் அப்ப சக யூடியூபரோட வருமானம் தெரியும். அப்படி இருந்தும் ஒரு சக சக ஊர்ல இருக்கிற ஒருத்தர் தமிழர், அவ அவ தங்க அவன் நண்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முதல்ல அவங்களுடைய நண்பர். அப்ப அந்த நண்பர் மீது இந்த கூட்டங்கள், வெளிநாட்டுல இருக்கிற சில கூட்டங்கள் அபாண்டமா இப்படி பழிய போடுது, மக்கள் மத்தியில அந்த குடும்பத்தை பற்றி தப்பா பேசுது, வாய மூடிக்கொண்டு இருந்தானுங்க பாருங்க.
அவனுங்க மூஞ்செல்லாம் எப்படிடா பாருங்க. நம்ம நான் ஒரு மனுஷனா இருந்துட்டு பார்க்க முடியும், தமிழா அதெல்லாம் விடு, மனுஷனா இருந்துட்டு அவங்க மூஞ்சியெல்லாம் எப்படி திரும்ப பார்க்க முடியும்? திரும்ப பார்க்க முடியும். மிருகங்கள் கூட ஒரு மிருகத்துக்கு ஒண்ணுனா வந்து காப்பாட்டும். ஏன் மனுஷனுக்கு ஒண்ணுனா கூட அந்த மிருகம் தான் வந்து காப்பாட்டும். நாயா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், ஏன் ஆடு மாடா இருக்கட்டும், நம்ம கூட இருந்தது அப்படின்னா அதுகள் வந்து நமக்கு ஒண்ணுனா அதுகள் குரல் பேச முடியாட்டியும் ஏதாவது ரீதியில வந்து ஏதாவது பண்ணும். அப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாளும் சரி, அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் சரி, இப்ப வரைக்கும் மூடிக்கொண்டு வாயை மூடிக்கொண்டு இருக்குதுகள் பாருங்க. அப்ப அதுகளோட வீடியோக்களையோ இல்ல அதுகளோட மூஞ்சிகளோ எப்படி பார்க்க ஆஸ் அ ஹியூமனா வந்து நமக்கு ஒரு இது ஒண்ணு வரும். ஆ ஏதோ ஒரு அசிங்கத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சரியா? இப்ப சோ என்னோட ஆதங்கங்கள் இதுதான் மக்களே, சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோல வந்து ஒரு நடிகருக்கு இல்லாத ஒரு செல்வாக்கு, ஒரு கிரிக்கெட் வீரருக்கு இல்லாத ஒரு செல்வாக்கு, என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையில நான் கண்டது அப்படின்னா ஒரு சக யூடியூபர், சக மனிதர் கிருஷ்ணா அவர்களுக்கு அவரை நேசிக்கிற உறவுகள் கொடுக்கிற அந்த ஒரு மாஸ் இருக்கு பாருங்க, அந்த ஒரு அன்பு இருக்கு பாருங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணா அவர்களுடைய அந்த ஒரு, நான் கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசக்குள்ள எனக்கு வந்த இந்தந்த வியூக்கு என்னென்ன காசு வந்துச்சு அப்படின்றத நான் ஸ்கிரீன்ஷாட்டோட காமிக்கிறேன், சரிங்களா? இதே நான் ரெக்கார்ட் பண்றது என்னோட வேலை, என்னோட வேலைக்கு மட்டும் நான் பாவிக்கிற ஒரு பெரிய ஃபோன். இதை நான் குழந்தை மாதிரி தான் பாத்துக்கிறேன். ஏன்னா இதுதான் என்னோட மெயின் இது இருக்கு. இப்போ யூடியூப்ல என்னோட இது வந்து இதுதான் இருக்கு. இது வந்து நான் வந்து பாவிக்கிற இன்னொரு ஃபோன். யூடியூப் வீடியோக்கள், அடுத்தவங்களோட வீடியோக்கள் பார்க்கறதா இருக்கட்டும், இல்லை கோல் அதுகள் இதாக இருக்கட்டும், வெளியில கொண்டு போறதா இருக்கட்டும், அது இது எனக்கு தெரிஞ்சு பல யூடியூபர்ஸ் இப்படி தான் பண்றாங்க. அப்ப நம்மளும் அப்படிதான். இதுதான் எனக்கு யூடியூப் ஆரம்பிக்கக்குள்ள எனக்கு இன்னொருத்தவங்க சொல்லி தந்தது, இப்படித்தான் பண்ணுக்கண்ணா அப்படின்ற மாதிரி. அவங்க தலைவரோட அட்மின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய பெரிய பேச்சோட அட்மின். ஸோ அப்போ அவங்களுடைய கைடன்ஸ் தான் இந்த விடயங்களும் அவங்க பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. கிருஷ்ணா அவர்களுடைய விடயங்களும் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. நிறைய விடயங்கள் பேசியிருக்கோம் அவங்க கூட. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூ, அதுதான் எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணா அவர்களை பற்றி பேசின ஒரு வீடியோக்கு கம்மியாக வந்தது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட கிருஷ்ணா அவர்களை பற்றி மார்ச் பத்து பதினொன்று பேசினான்னு நினைக்கிறேன். இந்த சேனல்ல மட்டும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு வீடியோ போட்டு பண்ணிக்கிறேன். ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வீடியோ கிட்ட போட்டு பண்ணிக்கிறேன். டானிஸ் வியூ முதலாவது சேனல்ல அஞ்சு அஞ்சு வீடியோ போட்டிருக்கேன் நினைக்கிறேன். ஸோ அப்போ இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கம்மியாக இந்த ஐம்பத்தி அஞ்சு வீடியோக்களில் எனக்கு கம்மியாக வியூ வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு. இதுதான் எனக்கு கம்மியான வியூ, சரிங்களா? தெரியுதா? தெரியுதா? தலைகளா தெரியுதா? தெரியுதானே மக்களே? சரிங்களா? இல்லைன்னா நான் முடிஞ்சா ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அதில் இணைக்கிறேன், சரிங்களா? நமக்கு எடிட் பண்ணி போட பிடிக்காது, வேணும்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அதில் போட்ட போட்டு போட்டு வர்றோம். ஓகே, சாரி, ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூ. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூக்கு வந்து எனக்கு வந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து தசம் ஐம்பத்தேழு டாலர், பத்து தசம் ஐம்பத்தேழு டாலர், சரிங்களா? இது வந்து இது வந்து இப்ப சில பேருக்கு ஒரு ஒரு எட்டாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் வியூ, அவங்க வேற டாபிக் பேசுறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு கூட இந்த பத்து டாலர்ன்றது வராது, சரிங்களா? வராது. ஏன்னா அவங்களுடைய வீடியோக்களை வெளிநாட்டுல இருந்து பாக்குறவங்களோட எண்ணிக்கை கம்மியா இருக்கும், ஒண்ணு. ரெண்டாவது வந்து அப்படி வெளிநாட்டுல இருந்து வந்து பார்த்தாலும் விளம்பரங்களை வந்து பார்க்க மாட்டாங்க, விளம்பரங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த கிருஷ்ணா அப்படின்ற ஒரு நபர், ஒரு அற்புதம், அவரோட பேர் கேட்ட மாதிரி அற்புதம் அப்படின்னா அந்த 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 அதாவது நம்ம நல்ல பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அதே மாதிரி தான் கிருஷ்ணா அப்படின்றவரு. ஸோ அப்ப இது வந்து வியக்கத்தக்கபடிய மக்களே, ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூக்கு பத்து தசம் ஐம்பத்தேழு டாலர் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு என்னோட இதுல வந்து ஜனனி அவர்களுக்கு பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் டைம்ல ஸோ அவங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான வெளிநாட்டு உறவுகள் சப்போர்ட் பண்ணாங்க, அந்த டைம்ல வந்து வந்தது. பட் அவங்க ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட், பிக் பாஸ்ன்றது உலகம் ஃபுல்லா பாக்குற நிகழ்ச்சி, விஜய் டிவியோட ஷோ, அப்ப அதை பத்தி பேசக்குள்ள இருக்கிற இது வந்து வேற. பட் கிருஷ்ணா அப்படின்ற ஒரு சாதாரண யூடியூபர், அவர் நடிகரும் இல்லை, கிரிக்கெட் வீரரும் இல்லை, எந்த டிவி ஷோக்கும் போகல. அவருடைய பேர் சில பேர் வந்து தமிழை வச்சு பிச்சை எடுப்பானுங்க, தமிழை வச்சு பேர் போட்டிருப்பானுங்க, தமிழை வச்சு பேர் போட்டிருப்பானுங்க. ஸோ ஊரை ஏமாத்துறதுக்கு ஆரம்பத்தில் உதவி வீடியோ ஸ்டார்ட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தாங்க முன்னுக்கு வந்ததுக்கப்புறம் அதை விட்டுட்டு எக்கச்சக்கமான பித்தலாண்ட பண்ணியிருப்பானுங்க, சரியா? பட் இங்க SK vlog SK view என்று அவர் ஆரம்பிச்சது அவருடைய பேரை வச்சு. அப்ப இந்த இவ்வளவுமே இந்த விடயமே நடக்கிறது ஒரு விஜய் டிவி ஷோக்கு, ஒரு பிக் பாஸ், ஒரு நடிகர், ஒரு பெரிய நடிகர், நடை நடிகரோட படங்கள், ஒரு பெரிய இயக்குனரோட படங்கள். ஸோ அவங்கள பத்தி பேசினா கூட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூக்கு இவ்வளவு காசு வந்து வராது. பட் இங்க ஒரு எஸ்கே கிருஷ்ணா அப்படின்ற ஒரு தனி மனிதருக்கு அது ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூக்கே ஒரு பத்து தசம் ஐம்பத்தேழு டாலர் வருதுன்னா அந்த மனிதர் செய்த நல்ல விடயங்கள், அந்த மனிதர் பண்ண நல்ல புண்ணியங்கள், அப்ப அந்த மனிதருக்கு ஒரு கெட்டபடிய நடக்கக்குள்ள உலகத்தில் இருக்க நல்ல ஆத்மாக்கள் அந்த மனிதருக்காக யாரு பேசுறாங்களோ அவங்களையும் நல்லா ஆக்கி விடுது. இதுதான் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்றது. கோயிலுக்குள்ள போனா எந்த பாவியா இருந்தாலும் அவனுக்கும் ஒரு நல்லது நடக்கும்ல, அதே மாதிரிதான் இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூக்கு பத்து தசம் ஐம்பத்தி ஏழு டாலர் வருது அப்படின்னா, இந்த சில பேர் சொன்னாங்கல்ல கிருஷ்ணாவை பத்தி பேசினா ஒரு டாலர் கூட வரையில அது வரையலன்னு, அப்ப அதுல இருக்க பொய்ய நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து கிருஷ்ணா அவர்கள் கணக்குல இவ்வளவு கோடி இது இருக்கு இது இருக்கு, அவர் வந்து புலம்பெயர்ந்த உறவுகள்கிட்ட உதவி செய்வதா வாங்கி கொள்ளையடிச்ச காசு தான் வீடு கட்டுறாரு, மோதிரம் போட்டிருக்காரு, கார் வாங்கினாரு அப்படின்றாங்கல்ல.
அந்த பொய்யை வந்து நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூக்கு இன்னொருத்தர் கிருஷ்ணா பத்தி பேசுற வீடியோக்கே அவ்வளவு ரெண்டாயிரத்தி முந்நூறு வியூக்கு பத்து தசம் ஐம்பத்தி ஏழு டாலர் வருதுன்னா, அப்ப கிருஷ்ணா அவர்கள் போடுற வீடியோக்கு அது ஒரு மணித்தியான காணொலிகள், ஐம்பது நிமிடங்கள் காணொலிகள், அதுவும் கிருஷ்ணாவை நேசிக்கிற உறவுகள் எக்கச்சக்கம். அப்ப அவருக்கு எப்படி இன்கம் வரும்? அவருடைய சொத்து மதிப்பு அவருடைய உழைப்புக்கு வந்தது. சரியா? சோ இது வந்து என்னோட கிருஷ்ணாவை பத்தி நான் பேசின அதி கம்மியான வியூக்கு வந்த காசு. இப்ப நான் கிருஷ்ணா அவர்களை பத்தி ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோ, முதலாவதாக போட்ட வீடியோ இது வந்து ஐம்பத்தஞ்சு நாட்களுக்கு முதல், அதாவது நான் நினைக்கிறேன் மார்ச் பதினொன்னு நினைக்கிறேன். மார்ச் பதினோராம் தேதி இல்ல பத்தாம் தேதியோ, மார்ச் மார்ச் பதினொன்னு மார்ச் பதினொன்று டேட் இருக்கு. மார்ச் பதினொன்னு நான் போட்ட வீடியோக்கு ஐம்பத்தி ஐம்பத்தோராயிரம் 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 வியூ வந்திருக்கு. சரிங்களா? ஐம்பத்தோராயிரம் வியூ, ஐம்பத்தோராயிரம் நான் ஸ்கிரீன்ஷாட்லயே போட்டு விடுறேன் மக்களே. ஐம்பத்தோராயிரம் வியூ. அப்ப அந்த ஐம்பத்தோராயிரம் வியூக்கு எனக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு டாலர், ஐம்பத்தோராயிரம் வியூக்கு வந்து எனக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு டாலர் வந்து வந்திருக்கு கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசினதுக்கு. சரிங்களா? இது இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, இந்த ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒரு அதாவது ஐம்பத்தோரு நிமிடங்கள், அதாவது ஐம்பத்தோரு பேர் பார்த்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நிமிடங்கள் என்னோ தான். சரிங்களா? அப்ப நான் அதுவே வந்து ஒரு முப்பத்தாறு நிமிடங்களோ ஐம்பது நிமிடங்களோ பேசியிருந்தேன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு நானூற்றி ஐம்பது டாலர் கிட்ட வந்திருக்கும். அப்ப கிருஷ்ணா அவர்கள் போடுகின்ற ஒரு மணித்தியாலம் இல்ல ஐம்பது நிமிட காட்சிகளுக்கு அவருக்கு எவ்வளவு காசு வரும்? அது அப்போ அவர் வீடு கட்டுறதா இருக்கட்டும், கார் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல அவருடைய பேங்க்ல இருக்க காசுதான் இருக்கட்டும், அது அவர் போடுற காணொலிக்கு யூடியூப் அதாவது கூகுள் கொடுக்கிற வருமானம். அந்த வருமானத்தை தீர்மானிக்கிறது அவருடைய அவருடைய வீடியோ பார்க்கிற உறவுகள். அவருடைய வீடியோ ரிபீட் ரிபீட் மூட்ல பார்க்கறாங்க, அவருடைய விளம்பரங்களை பார்க்கறாங்க, அதன் மூலம் அவருக்கு இப்படியான காசுகள் வருது. அதற்கு உதாரணம் தான் என்னோட வீடியோ இப்ப நான் காமித்த பொருள். சரிங்களா? பொய்ய சொன்னவனுங்க எங்கடா போக போறீங்க, என்னடா பண்ண போறீங்க? அது சரி, அவங்களுக்கு மானம் மரியாதை ரோசம் சூடு சொரணை இருந்தா இந்த பாவத்தை ஏன் பண்ண போறானுங்க? ஓகே மகளே, இது ஒண்ணு. இன்னொரு விடயம், கிருஷ்ணாவை நேசிக்கிற உறவுகளுக்கு வயசு இல்லை அப்படின்னு இது வந்து நான் கடந்த கிருஷ்ணாவை பத்தி போட்ட அந்த ஐம்பத்தாறு வீடியோக்கும் பார்த்த உறவுகளோட வயதுகளோட கணிப்பு, வயதுகளோட கணிப்பு. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு வயசுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் சைபர் தசம் நாலு வீதம், பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி நாலு வீதம் வந்து ஆறு தசம் ஒன்பது வீதம், இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி நாலு வயசுல இருந்து பதினாலு தசம் ஒன்பது வீதம், முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி நாலு வயசு வரைக்கும் பதினெட்டு தசம் நாலு வீதம், நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருபத்தொன்னு தசம் ஆறு வீதம், ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்து அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் இருபத்தி ரெண்டு தசம் எட்டு வீதம், அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல பதினஞ்சு வீதம். சோ ஆக மொத்தத்துல கடவுள் கடவுள் படைத்த எல்லா வயது தரப்பினரும் கிருஷ்ணாவை நேசிக்கிறாங்க அப்படி என்பதை தான் இதை காமிக்குது. இது எல்லாத்தையும் விட கிருஷ்ணா இப்ப மேல் ஃபீமேல் யாரு என்னுடைய கிருஷ்ணா பத்திய வீடியோ அதிகமா பாக்குறாங்கன்னா ஃபீமேல் தாய்மார்கள், அக்காமார்கள், அம்மாமார்கள், தாத்தாமார்கள், பாட்டிமார்கள் கிட்டத்தட்ட அறுபது வீதமான பேர் வந்து பாக்குறாங்க. சரி, அடுத்தது வந்து எந்தெந்த நாடுல இருந்து பாக்குறாங்க அப்படின்னு. ஸோ இப்படியான விடயம் வந்து அதாவது வெளிநாட்டு வியூ எனக்கு அதிகமா வந்தது ஜனனி அவர்கள் டைம்ல, சரிங்களா? யூகேல இருந்து எக்கச்சக்கமா. அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய பேரை பத்தி பேசியிருப்பேன், அப்படி வர இல்லை. ஸோ பிரதீப் அவர்களுக்கும் கிட்ட கொஞ்சம் வந்தது, பிரதீப் அவர்களுக்கும் வந்தது. பட் பட் அவங்கெல்லாம் வேற கேட்டகரி மக்களே. Vijay T V, Bigg Boss show அது வேற கேட்டகரி. பட் இங்க ஒரு சக மனிதருக்கு வெளிநாட்டு மக்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்க புலம்பெயர்ந்த உறவுகள் எவ்வளவு தூரம் மரியாதை வச்சிருக்காங்க, அவரை தங்க பிட்டு பிள்ளையா பாக்குறாங்க. அதாவது மக்கள் சக்தி, கிருஷ்ணாவின் மக்கள் சக்தி எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பாருங்க கிருஷ்ணாவை பத்தி நான் போட்ட வீடியோவை எந்தெந்த நாட்டில இருந்து எத்தனை பேர் இந்த ஐம்பத்தஞ்சு வீடியோக்கள் நான் போட்ட இந்த கடந்த ரெண்டு மாசத்துக்குள்ள பார்த்துருக்காங்க அப்படின்னு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால இருந்து பத்தொன்பது தசம் எட்டு வீதம். எனக்கு ஃபர்ஸ்ட் இந்தியா தான் இருக்கும். இப்ப நம்ம பிக் பாஸை பத்தி பேசுறோம்ல, என்னோட எல்லா சேனல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதிகமான வீதம் வந்து இந்தியாவில தான் இருக்கும். பட் டேனி ஸ்டோக் சேனலை பொறுத்த வரைக்கும் ஜனனி அவர்களை பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கனடா என்னோட முதலாவது இடத்தை பிடிச்சது. கனடால இருந்து தான் வந்து இருபத்தி ரெண்டு விதமான பேர் வந்து அந்த டைம் வந்து பார்த்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அது கனடா வந்து விழுந்து, அதுக்கப்புறம் இந்தியா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை பத்தி பேசிக்குள்ள இந்தியா தான் வந்து முதலாவது இடத்தை வந்து பிடிச்சது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவே காண இல்லை மக்களே. சரி, இப்ப முதலாவது இடத்துல இலங்கை பத்தொன்பது தசம் எட்டு வீதம், ரெண்டாவது இடத்துல யுனைடெட் கிங் கிங்டம் பதினஞ்சு தசம் ஆறு வீதம், மூணாவது இடத்துல கனடா பதினாலு தசம் ஆறு வீதம், நாலாவது இடத்துல பிரான்ஸ் பதினொன்னு தசம் மூணு வீதம், அஞ்சாவது இடத்துல ஜெர்மனி பத்து தசம் நாலு வீதம், ஆறாவது இடத்துல சுவிட்சர்லாந்து எட்டு தசம் மூணு வீதம், ஏழாவது இடத்துல இந்தியா ரெண்டு தசம் ஒன்பது வீதம், அப்புறம் எட்டாவது இடத்துல ஆஸ்திரேலியா ரெண்டு தசம் மூணு வீதம், அப்புறம் ஒன்பதாவது இடத்துல நோர்வே ஒன்று தசம் எட்டு வீதம், அடுத்தது பத்தாவது இடத்துல டென்மார்க் ஒன்று தசம் ஏழு வீதம். எனக்கு தெரிஞ்சு இப்படியான ஒரு இது, அதாவது அந்த குறிப்பிட்ட யூடியூபர் இல்ல, அவரை பத்தி ஒருத்தங்க பேசக்குள்ள, அதுவும் நல்லது பேசக்குள்ள இவ்வளவு தூரம் வெளிநாட்டுல இருந்து ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணாக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே இப்படி கிடைக்காது, சரிங்களா? அதனால தான் நான் சொன்னேனே கிருஷ்ணா ஒரு அதிசயம் அற்புதம் என்ன. ஸோ இது வந்து என்னுடைய சைட்ல இருந்து சாட்சி, என்னோட சைட்ல இருந்து சாட்சி. கிருஷ்ணா அவர்கள் இதை வந்து அவரோட ஸ்டைல் அந்த மாசா பண்ணணும்ன்றது என்னோட ஒரு விருப்பமா இருந்தது. அது நேத்து அவர் போட்ட காணொலியில ஃபுல்லா சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு, சரிங்களா? அந்த உண்மை உண்மை இருக்கிறவனோட பேச்சு எப்படி நெருப்பா இருக்கும்னா நேத்து இருந்தது. அது அது நான் எதிர்பார்த்தேன், அந்த உண்மை பேசக்குள்ள அது எப்படி பேசணும்னா அப்படி இருந்தது. ஸோ அப்போ அதை வந்து நம்ம அதை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த காலை விடியக்குள்ளேயே என்னுடைய சாட்சியை முதலாவது சாட்சியை தெரிவு செய்யணும் அப்படின்னு போட்டு நம்ம வந்து பண்ணியிருக்கோம்.
நமக்கு இந்த எடிட் பண்றதுதான் பிடிக்காது. ஏன்னா ஸ்கிரீன்ஷாட்டை வந்து நான் ஆட் பண்ணணும். கண்டிப்பா ஆட் பண்ணி போட்டு நான் இந்த வீடியோ போடுறேன். பார்த்தா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் பல பேரும் இதை மாதிரி நீங்க முடிஞ்சா பண்ணுங்க, சரிங்களா? உண்மையை பேசுங்க மக்களே. ஏன்னா பல சனத்துக்கு வந்து பல மக்களுக்கு வந்து இந்த எனக்கு பிடிக்காதபடியா இந்தியாவில இருந்து ஒருத்தர் வந்தார்ல, நான் டான் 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 அவர்கள், அவர் தான் சொல்றேன். அப்ப அவர் வந்து போய் உதவி செய்ய போவைக்குள்ள ஒரு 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 தலையும் தெரியாது வாலும் தெரியாது. கிருஷ்ணா அவர்களுக்கு நடந்த பிரச்சனை வேற. ஆனா கொள்ளையடிச்சிட்டாரு, வெளிநாட்டு ஆக்களோட காசை கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொல்லி சொல்லி உள்ளுக்குள்ள போட்டிருக்காங்க அப்படின்னா அங்க அங்க இருந்த கூட்டம் வந்து சொல்லுது. அப்ப அதை அவரும் நம்பி அவரும் வந்து பேசினா இது என்னுடைய காசை கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அப்ப அந்த மக்களோட அந்த அறியாமைய தெரியாமையத்தான் பல நரி கூட்டம் சாத்தான் கூட்டம் யூஸ் பண்ணுது நல்லவங்களுக்கு எதிராக, சரிங்களா? அனுசனுக்கு நடக்கிறதும் அதுதான், கிருஷ்ணாக்கு நடக்கிறதும் இதுதான். இதனால நல்லவர்கள் இளைஞர்கள் வந்து சேவை செய்ய முன்னுக்கு வர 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 தடுக்கிற வேலைகள் தான் இது. அப்ப அதனால இதுல இருக்க அந்த உண்மையான விடயம், இந்த பிரச்சனையோட மெயின் விடயமே இந்த இந்த இது அத்திவாரமே இதுதான். அப்ப இதை வந்து நான் வந்து ஒரு சாட்சியா இந்த வீடியோல போட்டிருக்கேன். நான் அதை பற்றி பேசின பல உறவுகள் இருக்காங்க. ஜோய் ப்ரோ ஜோய் ப்ரோ நினைக்கிறேன், பெட்டியில இருக்காங்கல்ல, கிருஷ்ணா அவர் சொல்லியிருந்தாங்க. அப்ப அவர் வந்து காமிச்சிருந்தாரு. ஸோ அப்படி பல உறவுகள் வந்து நீங்க சாட்சி நீங்க நீங்க விரும்பினா பண்ணுங்க. பட் அதுல நான் ஃபர்ஸ்ட் சாட்சியா இருக்கணும்னு போட்டு தான் இந்த வீடியோ. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி. உண்மை எப்பயுமே எவனுக்கும் பயப்படாது, சரியா? ஒருத்தங்கிட்ட உண்மை இருக்கைக்குள்ள அந்த கடவுள் சக்தி துணை இருக்கும். நன்றி.